தயவு செய்து யாரும் சப்பாத்தி கள்ளி பழத்துக்கோ இல்லை பிளான்ட்டு சீட்ஸ் ஏதாவது கேட்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விடுங்க. ஒருவேளை நான் பார்க்குறக்கு டிலே ஆச்சு அப்படின்னா ஒரு நாள் தாங்க டைமு. ஏன்னா எனக்கு வேலைகள் இருந்துச்சு, நான் டவர் இல்லாத இடத்துல இருக்கேன்னா என்னால் ரிப்ளை கொடுக்க முடியாது. இதுவே நான் வீட்டில் இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு டக்கு டக்குன்னு ரிப்ளை கொடுத்துருவேன். ஒருவேளை ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வாய்ஸ் ரெக்கார்ட் கூட போட்டு விடுங்க. கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் காலும் பண்ண வேண்டாம், நார்மல் காலும் பண்ண வேண்டாங்க. நிறைய பேர் ஃபோனாக தான் பண்ணிகிட்ருக்கீங்க. காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் நைட் 12 மணி வரைக்குமே ஃபோன் பண்ணுறீங்க. தயவு செய்து ஃபோன் பண்ண வேண்டாங்க. ஏன்னா நம்மளோட அன்றாட வேலைகளும் அதிகமாக இருக்குது. நான் மெசேஜ் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துட்றேன். அதே மாதிரி சப்பாத்தி களி பழம் வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு மெசேஜ் வரும். அதுலேயே வந்து ஃபுல் டீட்டெயில் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். அதுவும் தமிழ்லேயே இருக்குது. அந்த டீட்டெயில் ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து எப்பயுமே ஒரே மாதிரி கிடைக்காது. சில நேரங்களில் ரொம்ப பழமாக கிடைக்கும், சில நேரங்களில் செங்காயாக கிடைக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு வந்து கொஞ்சம் செங்காயாக தான் பழம் கிடச்சிட்ருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க.